எல்லோருக்கும் நமஸ்காரம். அடியேன் டாக்டர் டிவிஆர் சேகர், சங்கீத வித்வான். உலகமெங்கும் வியாபித்திருக்கும் itamilthaai எங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக நல்ல சிறந்த அரிய ஒரு ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக ரகசியங்கள், என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது, என்னென்ன கோவில்கள்லாம் இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஆன்மீகத்தை பற்றி நாங்கள் பொதுமக்களாகிய உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்துடன் எங்களது தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் அடியேனும் எங்கள் குழுவினரும் மிகுந்த பெருமையுடன் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
ஐயா, இது ஒரு நோய் தீர்க்கும் கொடின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இதோட விஷயம் என்ன?
இது வந்து தண்ணி கொடி, சீந்தில், அமிர்தவள்ளி, அமிர்தக்கொடி அப்படின்னு பல பேரில் சொல்லுவாங்க. தன்வந்திரி ஹோமத்தில் அதிகமாக இந்த இந்த கொடியை வந்து துண்டு துண்டாக வெட்டி அந்த ஹோம சமித்தா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இதை வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்க, அப்புறம் சுகர் இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு பீஸ் எடுத்து வெந்நீரில் போட்டு கொ கொதிக்க வச்சு குடித்தா பியூரிஃபை பண்ணும், பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது. நம்ம சிவப்பு ரத்தம் மாதிரி இது ஒரு பச்சை ரத்தம் மாதிரி. சோமபானம் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய கால இதில். இதிலேருந்து சாறை எடுத்து அந்த சாறை ஹோமத்தில் விட்டு அந்த ஹோமம் பண்ணியிருக்காங்க. சோமயாகம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி போதைப் பொருள் கிடையாது. இது வந்து உயிர் காக்கக்கூடிய மருந்து இருக்கக்கூடிய கொடி.
அவ்வளோ மருத்துவ நலன்கள் இதில் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணணும், இது வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணும்.
கொதிக்க வச்சு குடிச்சிக்கிட்டே இருந்தால் போதும்.
அந்த தண்ணியை குடித்தா அவங்களுக்கு அந்த சுகர் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது இது. ஓகே
இதை ஃபுல்லாக கொதிக்க வச்சு போட்டால் கீழே சீந்தில் சர்க்கரை மாதிரி வரும். அடியில் ஒரு சின்ன இது வரும். ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ போட்டால் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் தான் கிடைக்கும். அதை தான் எல்லா மருந்துலையும் சேர்ப்பாங்க.
ஐயா, இந்த பீடம் எதுக்காக, இதோடைய சிறப்பம்சம் என்னங்க ஐயா?
பிரம்ம நவக்கோள் ஸ்தூபி இது. காயத்ரி தேவிக்காக பன்னிரெண்டு இதழ் கொண்ட ஒரு தாமரை பீடம். ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போன நினைவுக்காக நான்கு வேதங்களுக்கான நான்கு சதுரம். அப்புறம் பதினெட்டு சித்தர்களுக்கு ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தாமரை அதில் இருக்கும். அப்புறம் நவகிரகம். இந்த நவகிரகத்துக்கு ஒவ்வொருத்தரும் நவநாத சித்தர்கள் அதிபதியாக இருக்கனால நவநாத சித்தர்கள் ஒம்பது தாமரை இருக்குது. அதுக்கு மேலே கோளர் இயந்திரம், ஊழர் இயந்திரம்னு இருக்கும். கோள்கள் மூலமாக வரக்கூடிய வினையும் ஊழ் வினையும் போக்குறதுக்கான அதில் மந்திரங்கள் எல்லாமே அந்த இதில் இருக்கும். அதுக்கு மேலே வந்து சப்தரிஷிகள் யாகம் பண்ணனால சப்தரிஷிகளுக்கான ஏழு இதழ் கொண்ட சூபி. மொத்தமாக வந்து பிரம்ம நவக்கோள் சூபின்னு பேர். ஒம்பது அடியில் இருக்கும். பைரவர்லேருந்து அந்த பன்னிரெண்டு ராசிக்காக பன்னிரெண்டு அடிக்குள்ளே இது வந்து அமைச்சு அமைச்சிருக்காங்க.
இப்போ நான் உங்களுக்கு சொன்னேனே, இந்த திருத்தலத்துக்கு அருகாமையில் இந்த அம்பாசமுத்திரம் அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஆட்சி புரிந்த ஒரு ஜமீன் பரம்பரையை சேர்ந்த ஒரு ராணி பெரிய சடை நாச்சியார். அந்த பெரிய சடை நாச்சியார் தவபாலீஸ்வரர் வந்து இங்கேயே வந்து தவம் புரிந்ததுனால இந்த இடத்தினுடைய மகிமையை அறிந்து அந்த ஜமீன் ராணி இங்கே வந்து தவம் புரியத்துக்காக இந்த இடத்துக்கு வரா. அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவா இல்லையா? அஷ்டமா சித்திகள்லாம் எல்லாருக்கும் கை கூடுன்னா நான் சொல்கிறது it is not easy joke, எல்லாருக்குமே வராது. அது உண்மையாக தவ வலிமை பெற்றவர்கள், தவத்தை உணர்ந்தவர்கள், தவத்தில் வெற்றி பெற்றவர்கள், தவத்தில் முற்றி பெற்றவர்கள், ஜெயித்தவர்கள் தான் பண்ண முடியும். அந்த ஜமீன் ராணியா அப்படி இருக்கான்னு அவங்க இருக்காங்க. அந்த மாரி அந்த மாரி அஷ்டமா சித்திகள்லாம் ஜெயிச்சுட்டு இருக்கும்போது தன்னிலை மறந்து சிவன் நிலை உணர்ந்து தன்னிலை மறந்து அவள் வந்து ஜீவசமாதி ஆக போகிறா. அப்போது அந்த ஞானம் அவளுக்கு வந்துடுத்து. அவங்களுக்கு ஞானம் வந்த உடனே எல்லாரையும் கூப்பிட்டு, ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு, இங்கே ஒரு பெரிய பள்ளம் தோண்டி குழி வெட்டுங்கோ, நான் ஜீவசமாதி ஆக போகிறேன். இப்போ ராகவேந்திர சுவாமிகள் அப்படி தானே, கரெக்டாக பள்ளம்லாம் தோண்டி ரெடி பண்ணி வச்சிருப்பா. ஜீவசமாதி உட்காந்து தியான நிலையில் வந்து அப்புறம் மேலே வருவார் இல்லையா? அந்த மாதிரி ஜீவன் முக்தால் அப்படின்னு இதெல்லாம் நாங்கள் சான்ஸ்கிரிட்டில் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த குழி வெட்டினோடனே இந்த குழியில் இறங்கி ஜீவசமாதி ஆயிடுறா அந்த அம்மா. ஜீவசமாதி ஆன உடனே இவாளெல்லாம் மண்ணை வச்செல்லாம் மூடலை, அதுவா இயற்கை காற்றுல மண்ணெல்லாம் அப்படியே காற்று மழை எல்லாம் அடிச்சுன்னு வந்து அந்த மண்ணை வச்சு அப்படியே போய் மூடிவிடுது. சி அந்த ஜீவசமாதி மூடின உடனே நம்ம தென்னகங்கள் இல்லை எல்லா நாட்டிலையும் சரி, வடக்கையும் சரி தெற்கையும் சரி, ஒரு ஜீவசமாதிக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வைப்பான்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? சிவலிங்கம் ஒன்று வைப்பா. அந்த சிவலிங்கம் இல்லை, ஏன்னா இவ வந்து சக்தி பீடம், அதனால் மேலே மேரு அதை வச்சு அந்த இடத்துல மேலே வச்சுட்றா. வச்சுட்டு இன்றைக்கும் நீங்கள் எப்போ போனாலும் அங்கே போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. itamilthaai தொலைக்காட்சியின் ஆன்மீக ரசிகர்களே, மீண்டும் ஒரு சிவதலத்தின் மகிமையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் டி we are Sekar. வணக்கம்.